Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். நம்ம S P P சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா daily wear and office wear sarees ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆடி ஆஃபர்ல எல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி. ஏன்டா தீபாவளி டைம்ல இதை போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் வாங்கி எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ணுவீங்க. அதுக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கணும்ல, அந்த மாதிரி சாரீஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வாங்கினா ஒரு நாலு பேருக்கு தான் நம்ம சாரீஸ் கொடுக்க முடியும், ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி காஸ்ட்ல வாங்குறப்ப கண்டிப்பாக நிறைய பேர் கொடுக்கலாம். அதுக்காக நீங்கள் குவாலிட்டியை நீங்கள் வந்து டவுட் பண்ணாதீங்க. செம்ம குவாலிட்டியில செம்மையா இருக்கு. ஸோ இப்போ நான் காட்டுறது ஒரு ஜார்ஜெட் சாரி, அவ்வளோ சூப்பராக இருந்தது, சான்ஸே இல்லை. இதோட ப்ரைஸ் நீங்க கேட்டீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. ஸோ சாரி ஜஸ்ட் ஃபுல்லாவே நான் விரிச்சே காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா வந்து இதெல்லாம் கலர் போகாது, ஃபேட் ஆகாது, அதே மாதிரி ஷ்ரிங்க் ஆகாது. ஸோ நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி இந்த சாரீஸ் கொடுத்தாதான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா அப்படியே நல்ல சாஃப்ட் அண்ட் சில்கியான ஒரு சாரீங்க. ஒரு ஜார்ஜெட் சாரி வெறும் இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் தான். செவன்டி பர்சன்ட் ஆஃபர்ல இந்த சாரி கொடுக்குறாங்க. அப்படியே கைக்குள்ள அப்படியே அடக்கிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு சாரிங்க. பாத்தீங்கன்னா இருக்குதுல இதுதான் கொஞ்சம் ஹையஸ்ட் பிரைஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ நான் காட்டுறதுல ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் தான் காட்டுறேன். நீங்க டேரக்டா ஒரு தடவை வந்து S P P silk visit பண்ணி பாருங்க, செம்மையான சாரீஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது பாருங்க, செவன்டி பர்சன்ட் ஆஃபர்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஒரு சாரீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சிந்தட்டிக்ல ஒரு அழகான ஜார்ஜெட் சாரி தான். செம்மையான பியூட்டிஃபுல்லான பிரவுன்ல பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் சாரி. ஸோ அரை நூத்தி அறுபத்தொன்பது ரூபாய்க்கு எப்படிங்க யோசிச்சு பாருங்களேன். அது பிளவுஸோட ஒரு சாரினா சான்ஸே இல்லை தானே. அடுத்தது என்னோட ஃபேவரட்டான இந்த எல்லோங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. எல்லோல ப்ளூ கலர்ல ஃபிளவர், ப்ளூ கலர் மட்டும் இல்ல, இதுவும் மல்டி கலர்ல ஃபிளவர் ஒர்க் போட்ட மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிளாரல் ஒர்க் சாரி. இந்த எல்லோ பாத்தீங்கன்னா ஒரு ஷிஃபான் சாரி அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருந்தது. அடுத்தது இந்த பிங்க்குங்க. இந்த பிங்கோட ரேட் பாத்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இதுக்கெல்லாம் கூட சாரி கிடைக்குமா அப்படின்னு. வெறும் நைன்டி ருபீஸ்க்கு சாரீங்க. செவன்டி பர்சன்ட் ஆஃப்ல நைன்டி ருபீஸ்க்கு சாரி, தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். நம்புவீங்களா சொல்லுங்க? வித் பிளவுஸோட இந்த சாரி. ஸோ பாருங்களேன், பிங்க்ல ஒரு சிந்தட்டிக் சாரி தான். பட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சாரியா தாங்க இருக்கும், பத்தாம இருக்கும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கு. நைன்டி ருபீஸ்க்கு இது கண்டிப்பா வேர்தபிளான ஒரு சாரி அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஸோ இது எல்லோ நான் உங்களுக்கு காட்டல பார்த்தீங்களா, இது இரநூத்தி பதினாலு ரூபாய், டூ ஃபோர்டீன் ருபீஸ் மட்டும்தான். வெறும் டூ ஃபோர்டீன் ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரான சாரீ பாருங்களேன். நல்ல அழகான மைல்டு எல்லோ வித் நல்ல பிரைட் எல்லோல செம்ம அழகாக இருந்ததுங்க. வேர் பண்ணாலும் வேற லெவலில் இருக்கும். அதுவும் எல்லோ நம்மளுக்கு கேட்கவா வேணும், ரொம்ப ஃபேவரட் ஆச்சே. அதனால நிறைய வாட்டி அந்த சாரீ எடுத்து எடுத்து பார்த்தேங்க. ரொம்ப அழகாக இருந்தது சாரீ. இது மட்டும் இல்லை, எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. ஸோ இந்த சாரீ பாருங்க, ஆக்சுவலாக பக்கத்தில் ஒருத்தவங்க இந்த சாரீ எடுத்துட்டாங்க. இது ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் சாரீ, நல்ல அழகான ஷிஃபான் சாரியில் ஒரு ஷைன், நல்ல டார்க் மரூன்ல அவ்வளோ பியூட்டிஃபுல் செக்டு பேட்டர்ன்ல. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய். எழுபது பர்சன்ட்ல நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு இந்த சாரீ கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாருக்காவது கிஃப்ட் சாரியை யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது பாருங்க பிளெயின் ஒயிட், அதுக்குள்ளாட்டி அவங்க பிளெயின் ஒயிட் ஒன்று எடுத்திருந்தாங்க, ஜஸ்ட் நான் அதை பார்த்தேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சல்வார் ஸ்டிச் பண்ணவோ, கவுன் ஸ்டிச் பண்ண, ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ண, லெஹங்காஸ் அந்த மாதிரி எல்லாமே ஸ்டிச் பண்ணிக்கலாங்க இதை எடுத்துகிட்டு போய். ஸோ சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப்ல நூற்றி பதிமூணு ரூபாய்க்கு இந்த சாரீ நம்புவீங்களா? ரேட்டெல்லாம் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி வரது எல்லாமே இந்த மாதிரி ரேஞ்சஸில் தாங்க வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை எஸ்பிபி சில்க் போய் விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ திவாலிக்காக இது போட்ட ஆஃபர்ஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைப் ஆஃப் சாரீஸ் எடுத்து கொடுக்கலாம். நாலு பேருக்கு பதிலாக நாற்பது பேருக்கு எடுத்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம எஸ்பிபி சில்கில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க எல்லா கலெக்ஷனுக்குமே. ஸோ இது பாருங்க, அழகான ஒரு பேபி பிங்க் சாரீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய், செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு என்னங்க குறைச்சல், இங்கே பாருங்க, அழகான பேபி பிங்க்ல ஃப்ளாரல் ஒர்க் சாரி அட்டகாசமாக இருக்குது. சான்ஸே இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த சாரி சான்ஸே இல்லைங்க, நான் சொல்ல வார்த்தையே இல்லை. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரி தாராளமாக யார் வேணாலும் வாங்கலாம். அந்த மாதிரி அழகான ஒரு சாரி தான். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக கம்மியாக நம்ம குவாலிட்டியை டவுட் பண்ணுவோம் கண்டிப்பாக. பட் நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து சொல்கிறேன், இந்த ப்ரைஸிங்க்கு இந்த குவாலிட்டி செம அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்து நம்ம பார்க்கறது அழகான ஒரு பிங்க் கலர் சாரீங்க, சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி டூ ருபீஸ் மட்டும்தான், செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் ஒன் ஃபிஃப்டி டூ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். பாடி டிசைனுமே ரொம்ப யூனிக்காக ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க, அட்டகாசமாக இருக்குது. ஒரு டார்க் பிங்க்கில் ஒரு மிட்டாய் பிங்க், ஒரு கேண்டி பிங்க் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சாரி. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரௌனில் கூட உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளேன் பிங்க்கில் வருது பார்த்தீங்களா. பார்டரும் பார்த்தீங்கன்னா பிளேன் பிங்க்கு, அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரி, சான்ஸே இல்லை, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த சாரீங்க, இதுவும் நல்ல ஒரு வைப்ரண்டான ஒரு கலர் அப்படின்னு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது பர்சன்ட் ஆஃபரில். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் ஒரு டார்க் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா அழகான ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்ட மாதிரி மல்டி கலரில், அதுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஃபேண்டா கலரில் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, ப்ரௌன் வித் ஃபேண்டா எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்கும் அப்படின்னு. சாரியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த காஸ்ட்டுக்கு இந்த சாரியான்னு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஒரு நாலு தடவை டேகை செக் பண்ணிட்டு தான் நானே உங்களுக்கு காட்டினேன்னா பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படிங்க இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க? நிஜமா என்னாலே நம்ப முடியல, என் கண்ணை என்னாலே நம்ப முடியலன்னு தான் சொல்லணும்.
அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் கம்மியாகவே இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு தடவை டே நீங்களே டேரெக்டாக வந்து பாருங்கள். நீங்களே என்ன மாதிரி ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோவில் ப்ரௌன் ரொம்ப கான்ட்ராஸ்ட் பார்டரில் செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஸோ இதோட ப்ரைஸிங் பார்க்கலாம். வெறும் நூற்றி எழுபத்தி மூணு ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் டபுள் சைட் பார்டரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் அண்ட் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு சன்ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டார்க் மஸ்டர்டில் அழகாக குட்டி குட்டி ஒயிட் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வரும். ஸோ கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கலர் கான்ட்ராஸ்ட் மட்டும் இருக்குது. லைட்டாக உங்களுக்கு மைல்டு எல்லோ அண்ட் டார்க் எல்லோவில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு கம்மியாக தான் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஹேங்கரில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸிங்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் அவுட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் காட்டலாமே அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன். கலர் காம்போ நல்லா டார்க் க்ரீன் வித் ரெட்டுங்க. பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ வருது. ஸோ இது ஜஸ்ட் ஒரு ஒவ்வொரு சாரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சடாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து எடுக்கலாம். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.